வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மனித புதைகுழிகளில் தடயவியல் விசாரணை, அரசாங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. 5 மாணவர்கள் கொலைக்கு நீதி கோரிய தந்தையின் மரணம், தமிழரசு கட்சி அஞ்சலி. சிறையில் வைத்து சோமரத்ன ராஜபக்சவிடம் சாட்சியம் பதிவு, நீதியமைச்சர் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் 4வது நாளாக தொடரும் போராட்டம், தமிழ் எம்பிக்களும் பங்கேற்பு. மன்னாரை மீட்டெடுக்க எங்களை தவிர யாரும் இல்லை, அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. மஹிந்தவை நலம் விசாரிக்கச் சென்ற ரணில் விக்ரமசிங்க. ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய ஆதாரங்களை அளித்த அதிகாரி சிக்கினார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து தடயவியல் விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. வலிந்து காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் 29வது அமர்வு கடந்த 22ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இலங்கை தொடர்பான விவகாரம் நேற்று முன்தினம் ஆராயப்பட்டது. இதன்போது இலங்கை சார்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையிலான தூதுக்குழு கலந்து கொண்டது. காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் இலங்கையின் சட்ட ரீதியான நடவடிக்கையை பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்கள் குழு பாராட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நீண்ட காலமாய் நிலவும் வரலாற்று ரீதியான கவலைகள், சட்ட சிக்கல்கள் மற்றும் நடைமுறை சவால்கள் குறித்து ஆழமான கேள்விகள் எழும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் ஒரு தொடர்ச்சியான குற்றம் என்ற தன்மையை குற்றவியல் நடைமுறை சட்டம் அல்லது புதிய சட்டம் அங்கீகரிக்கவில்லை என்றும் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோர் குழுவின் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களில் ஒருவரான தன்னுடைய மகனுக்கு நீதி கோரி வந்த தந்தை ஒருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்தார். அண்மையில் உயிரிழந்த வைத்தியர் மனோகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு திருகோணமலையின் கடற்கரை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி லோகிதராசா ரொஹான், சண்முகராசா சஜீந்திரன், மனோகரன் வசிகர், தங்கத்துரை சிவானந்தன், யோகராசா கேமச்சந்திரன் ஆகிய மாணவர்கள் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டனர். சுட்டுக் கொல்லப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களின் உயிரிழப்புக்கு நீதி கோரி 20 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி வந்த வைத்தியர் மனோகரனின் முயற்சிகளை நினைவுகூரும் வகையில் இன்னும் நீதி அளிக்கப்படாத அந்த கொடூர சம்பவத்தை வெளிப்படுத்தும் வகையில் குறித்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் சட்டத்தரணிகள், உறவினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பலர் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். அரச பயங்கரவாதத்தில் கொல்லப்பட்ட ரஜிகர் மனோகரனின் பிறந்த தினத்தில் அவருக்கு நீதி கோரி வந்த தந்தை உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தால் இழைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்திருக்கும் நிலையில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் அவரை சந்தித்து அவசியமான தகவல்களை பெற்றுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். சோமரத்ன ராஜபக்ஷ விசாரணை செயல்முறையில் உள்வாங்கப்படுவாரா என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவின் அறிக்கையாளர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பிய போது நீதியமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அண்மையில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் சோமரத்ன ராஜபக்சவை சிறைச்சாலையில் சென்று சந்தித்ததாகவும் அவசியமான தகவல்கள் பெறப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த காவல்துறை திணைக்கள அதிகாரி சோமரத்ன ராஜபக்சவின் வெளிப்படுத்தல்கள் இலங்கையின் குற்றவியல் நீதி கட்டமைப்பின் சுயாதீனத்துவம், பக்கச்சார்பின்மை மற்றும் நடுநிலைமை என்பவற்றுக்கான நிரூபணமாக அமைந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் சோமரத்ன ராஜபக்சவால் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முதன் முதலாக வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் குறித்தும் அவர் விளக்கம் அளித்தார். அதையடுத்து செம்மணியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வினூடாக 15 எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டதாகவும் அவற்றில் 4 உடல்கள் யாருடையவர் என்று அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையில் உண்ணாவிரத போராட்டம் 4வது நாளாக இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்த போராட்டத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். இந்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 29ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் இந்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையாவிளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி ஆரம்பிக்கப்பட்டது. இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் காற்றாலை மின் திட்டத்துக்கு இதன்போது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறை மற்றும் இராணுவத்தின் அடாவடித்தனத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காற்றாலை மின்திட்டத்தை அமைப்பதனூடாக மன்னாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் மன்னாரை மீட்டெடுப்பதற்கு எங்களை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் கடத்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நேற்று முன்தினம் அதிகாலை இந்த காற்றாலை மின் நிலையம் அமைப்பதற்கான உபகரணங்களை வாகனங்களில் கொண்டு வரும் போது பிரதேச மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டதாகவும் அதற்கு காவல்துறையினர் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதாகவும் செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் உரிய தரப்புகளோடு பேசப்பட்டது. தற்போது மின்சார கம்பங்களை நிறுவுவதற்குரிய குழிகள் தோண்டப்பட்டுள்ளது. அவற்றை அமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டுள்ளன. எனவே அதை அமைப்பதற்கு விடுங்கள். இவ்வாறு மக்களை கேட்டுக்கொள்கிறோம். போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களை பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் காற்றாலை மின் நிலையத்தை அமைக்கும் போது அதை திறந்து வைக்கும் போது நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த கம்பெனியோடு ஏதோ ஒரு வகையில் கொடுக்கல் வாங்கலை செய்தவர்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தின் பின்னால் இருக்கிறார்கள். போராட்டக்காரர்கள் மன்னாரை மீட்டெடுப்போம் என்று போராட்டத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். மன்னாரை மீட்டெடுக்க எங்களை தவிர வேறு யாரும் இல்லை. மன்னாருக்கு இதன் மூலம் எந்த பாதிப்பும் இல்லை.
மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்துவது கனிய மணல் அகழ்வு. அதை நாம் இப்போது நிறுத்தி இருக்கிறோம். மக்களிடம் நாம் கேட்பது காற்றாலை மின் நிலையம் அமைக்கும் செயற்பாடு தொடர்பில் உலகம் முழுவதும் தேடி பார்க்கின்ற போது இலங்கையில் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட காற்றாலை மின் நிலையங்களை பாருங்கள், அந்த பிரதேசங்களை பாருங்கள், அந்த கடற்பகுதிகளை பாருங்கள். அங்கே மீன் இனங்கள் வரவில்லையா? பறவை இனங்கள் வரவில்லையா? உயிரினங்கள் வரவில்லையா? இயற்கைக்கு எவ்விதமான மாசு ஏற்பட்டிருக்கிறது என்பதை தேடி பாருங்கள் என்றும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். இந்த சந்திப்பு தங்காலையில் உள்ள மஹிந்தவின் ஹால்டன் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டனர். இதன் பொழுது முன்னாள் அமைச்சர்களான சாகல ரத்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோர் ரணிலுடன் கலந்து கொண்டனர். அத்துடன் காலி, கினிதும மற்றும் அம்பாறை ஆகிய பகுதிகளில் இருந்த ஏராளமானோர் இன்று மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க தங்காலைக்கு பேருந்தில் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணையை தடுப்பதற்கு பல முக்கிய ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் மீது விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலின் ஆதாரங்களை மறைப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீண்ட விசாரணையை நடத்தி வருகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவின் தலைவர் ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாட்சியங்களை மாற்றுவதில் அவருக்கு கீழ் உள்ள அதிகாரிக்கு உதவியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன்படி இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றில் முறைப்பாடளித்த பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரி விசாரணைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வரவழைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019 ஏப்ரல் 21 நடந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் 100க்கும் மேற்பட்டோரின் உயிரை பறித்தது. இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகள் பல பாதுகாப்பு பிரிவு திணைக்களங்கள் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பல்வேறு விசாரணைகள் தடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நவம்பர் 2019 விவகாரத்தை விசாரித்த ஏராளமானோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நாடு முழுவதும் உள்ள பிற காவல் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டனர். அதன்பின் விசாரணைக்கு பொறுப்பாக இருந்த சிரேச காவல்துறை கண்காணிப்பாளர் சானி அபேசேகர கைது செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக சானி அபேசேகர மீண்டும் தொடர்புடைய விசாரணைக்கு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராடிய அப்பாவி பொதுமக்களையும் வணக்கத்துக்குரிய மதகுருக்களையும் காவல்துறை இழுத்துச் சென்று அராஜகம் புரிந்ததை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்தார். இந்த போராட்டத்தில் இன்று கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் மக்கள் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என்று கூறி போராடுகிறார்கள். காற்றாலை அமைப்பதாக இருந்தால் மக்கள் நடமாட்டம் இல்லாத, சன நெரிசல் இல்லாத இடங்களில் அமைக்குமாறு கூறுகிறார்கள். ஆனால் மக்களின் உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மக்களை தாக்கியுள்ளது. இவ்வாறு தாக்குதல்களுக்குள்ளானவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மன்னார் மக்களின் உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கிறோம். மக்களின் கோரிக்கைகள் ஈடேறுகின்ற வரை நாங்கள் அவர்களுடன் இணைந்திருப்போம். எங்களை பொறுத்தவரை இது ஒரு அராஜகம், வன்முறை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.